இது 25 ரூபா செட்டு, 25 25 25. ட்ரீம் நியோ விலை 25 ரூபா. இது விக்டர் விலை 25 ரூபா. சிட்டி பிளஸ் விலை 25 ரூபா. ஆஃபரும் ஆஃபர். ஜாவா 42ன்னு சொல்லுவாங்க. 3 தான் வண்டி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம இப்போ R15 collection பார்க்குறோம். R15ல நம்ம கிட்ட வந்து ஒரு 4-5 வண்டி இருக்கு. NSல 2, 220ல 3, 150ல ஒரு 5 வண்டி நிறையா இருக்கு. இப்போ நீங்க பார்க்குற வண்டி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஜாவா பாபர் 42ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சிங்கிள் சீட்டு தான் வரும். இது ஒரு யூனிக்கான வண்டி. வண்டி வெறும் ஜஸ்ட் 1000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2024 மாடல். நீங்க பார்க்குற வண்டி வந்து 2022 மாடல். எட்ஸில ஸ்க்ரம்பர்னு சொல்லுவாங்க. வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்கும். ஜஸ்ட் 12,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. ஹிமாலயன்ல ஸ்கிராம் 411 சொல்லுவாங்க. வண்டி சும்மா அட்டகாசமாக இருக்கு. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி. வண்டி வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டாமினாட்டா நம்மள்ட்ட 250 இருக்கு, 400 இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R15 version 2, version 3, version 4 எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இஸ்மாயில் ஏபி ஆட்டோஸ் பேசுகிறேன். இப்போ நம்ம இயர் ரெண்டு சேலாக வந்து நிறைய ஸ்போர்ட்ஸ் பைக்கு, மைலேஜ் பைக்ஸ், ஸ்கூட்டின்னு எக்கச்சக்கமாக இறக்கியிருக்கோம். உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலே தெரியும், டிஸ்பிளேலேயே நம்ம ஆஃப் ரோடு பைக்லேயே 5 வண்டி வச்சுருக்கோம். NS, RS எல்லா வகையான வண்டியும் வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட வண்டி ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷனாக இருக்கும். ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இயர் ரெண்டு சேலாக உங்களுக்கு ரேட்டு கம்மியாக பெஸ்ட்டாக முடிச்சுத்தரோம். லோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணித்தரோம். நீங்கள் இதுக்கெல்லாம் தேவைப்படுறவங்க வந்து சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நம்மளோட வீடியோ அடிக்கடி வரும். நம்ம லைக் கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி வந்து ஜாவா 42ன்னு சொல்லுவாங்க. இது 2021 மேக்கு 23 ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது 23ல தான் வண்டி எடுத்திருக்காங்க. ஜஸ்ட் கிலோமீட்டர் 12,000 ஓடி இருக்கு. ரெடி கேஷ் பேப்பர். வண்டி சும்மா அட்டகாசமாக இருக்குது. நான் ஒரு 7-8 ஜாவா விற்றுருக்கேன். எனக்கு பர்சனலாகவே இந்த வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது ஓட்டுறதுக்கு. ஒரிஜினல் கிலோமீட்டர், வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை ஜஸ்ட்டு 1,25,000 ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக என்னால் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். பணத்தோட வாங்க, 1,20,000க்கு முடிச்சுறேன். 1,20,000க்கு ஜாவா 42 2023 மேக் மாடல். வண்டியோட கண்டிஷன்லாம் பாருங்க, அப்படியே ரதமாக இருக்கும். நம்பரும் ஃபேன்சி நம்பர் தான், 0703. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. Single owner, ready cash paper.
நெக்ஸ்ட் நம்ம இப்போ R15 collection பார்க்குறோம். R15ல நம்ம கிட்ட வந்து ஒரு 4-5 வண்டி இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வண்டி 2021 மாடல் R15 version 3. இது வந்து கலர் வந்து அவங்க கஸ்டமர் வந்து மாடிஃபைட் பண்ணி கலர் வச்சிருக்காங்க. வண்டி சூப்பராக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 28,000 ஓடி இருக்கும். இதுக்கு நான் கேட்குற விலை 1,25,000 ரூபா. எங்கள் கடையில் எடுக்கிற எந்த வண்டியாக இருந்தாலும் அதில் ஃபைன் இருந்தால் நாங்கள் ஃபைன் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். ரேட் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். ஜஸ்ட் ஒரு 40,000 இனிஷியல் இருந்துச்சுன்னா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்மள்ட்ட V4ல ரெண்டு இருக்குது. ஒன்று ரேசிங் ப்ளூ இருக்குது, ஒன்று வந்து டார்க் நைட் இருக்குது. ரேசிங் ப்ளூவும் இதுவும் ஒரே மாடல் தான், 2022. இதுக்கு நம்ம கேட்குற விலை 1,40,000 ரூபா. நேரில் வர கஸ்டமருக்கு 1,32,000க்கு வாங்கி தரேன். ரெண்டுமே அட்டகாசமாக இருக்கும். 28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வெறும் 10,500 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. மதுரை நம்பர், புதுக்கோட்டை நம்பர். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். இதுக்கு ஜஸ்ட் ஒரு 40,000 ரூபா நீங்கள் முன்பணம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். பஜாஜ் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்மள்ட்ட NSல 2, 220ல 3, 150ல ஒரு 5 வண்டி நிறையா இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற ஃபர்ஸ்ட் வண்டி 2023 model Pulsar 220 E20 fuel support பண்ணக்கூடிய வண்டி. இப்போ வர மாடல். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இதுக்கு நான் உங்களுக்கு ஃபைனலாக தர விலை 1,22,000 ரூபா. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் அவுட்லுக் எல்லாமே நீட்டாக இருக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா ரெடி டு டிரைவ் தான். நெக்ஸ்ட் நீங்கள் இங்கே பார்க்குற வண்டி வந்து 2020 மாடல் 220 பார்க்குறீங்க, ஒயிட் கலரு. இதுக்கு நம்ம கேட்குற விலை 95 ரூபா. நெக்ஸ்ட் நீங்கள் கீழே பார்க்குற 220ஓட மாடல் வந்து 2021 மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை 1,05,000 ரூபா. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். 220லாம் எடுக்கணும்னா நீங்கள் ஒரு 30 to 35 ரூபா முன் பணம் வச்சிங்கன்னா ஈஸியாக பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற பல்சர் 125 2020 மாடல், ட்ரம் பிரேக்கு தான், கார்பெட் உள்ள மாடல். வண்டியோட அவுட்லுக்லாம் நீட்டாக இருக்குது. ஒரு வயசான ஒரு ஓட்டுனது, வண்டி நீட்டாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 50 ரூபா. நேரில் வாங்க, ஒரு 15,000 ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். பார்க்குறதுல NS collection பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நிற்கிற வண்டி 2023 மாடல் NS 125. மைலேஜும் வேணும், ஸ்போர்ட்ஸ் பைக்காக ஓட்டணும்னா NS தான். இதுக்கு நம்ம சொல்கிற விலை 95 ரூபா. ஃபைனலாக உங்களுக்கு 90 ரூபாய்க்கு பண்ணித்தரோம். ஜஸ்ட் ஒரு 25,000 ரூபா முன் பணம் கொடுத்தீங்கன்னா இந்த NS எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் இங்கே பார்க்குறது வந்து NS 160 2020 model BS6 variant, dual disc ABS. இதுக்கு நம்ம கேட்குற விலை சீப் அண்ட் பெஸ்ட் தான், 75. இந்த வண்டி திருச்சி நம்பர், சிங்கிள் ஓனர். இதுக்கு ஃபைன் இருந்தாலும் நாங்கள் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஃபைன் கட்டி கேட்டாலும் கட்டி கொடுத்துருவோம். ஸ்கூட்டி கலெக்ஷன் பார்க்குறோம். ஸ்கூட்டியில் இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து 2018 மாடல் என்டாருக்கு, திருச்சி நம்பர். என்டாருக்கு வந்து உங்களுக்கு ரேசிங் ஸ்கூட்டர் சூப்பராக இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. ஒயிட் கலரில் நீட்டாக இருக்குது அவுட்லுக்கு. இதுக்கு நான் கேட்குற விலை 43,000 ரூபா. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி பெஸ்ட்டாக முடிச்சு தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற கிரேசியா 2018 மாடல், ஹோண்டா டியோக்கு போட்டியாக இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை 42 ரூபா, 18 மாடல். இந்த மாதிரி நீங்கள் ஸ்கூட்டிலாம் எடுக்கணும்னா ஜஸ்ட் ஒரு 13 ரூபா டு 15 ரூபா முன்பணம் தான் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் மேலே பார்க்குற டியோ வந்து 2020 மாடலு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். டிஎக்ஸ் LED digital மீட்டரோட வரக்கூடிய வண்டி. இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து 65 ரூபா. நேரில் வாங்க, ஒரு 62 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுறேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஜூபிட்டர் 2019 மாடல், LED டைப்போட வரும், ஜூபிட்டர் கிராண்டு. இதுக்கு நம்ம கேட்குற விலை 50 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற 19 மாடல் டிவிஎஸ் ஜூபிட்டர் லைட்டாக சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை 45 ரூபா. 42 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சிடும்.
இப்போ நம்ம பார்க்குற ப்ளஸ் 2018 மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை 40 ரூபா சொல்கிறோம். நேரில் வாங்க, ஒரு 38 ரூபாய் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரோம். இப்போ நீங்கள் பார்க்குற ஆக்டிவாய் 2016 மாடல். இது வந்து லேடிஸ் ஓட்ட கற்றுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆக்டிவாவோட இன்ஜின். இதுக்கு நம்ம கேட்குற விலை 33,000 ரூபா. இப்போ நம்ம ஆஃப் ரோடு கலெக்ஷன் பார்க்குறோம். ஆஃப் ரோடில் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய வண்டி எக்ஸ்பல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. 2021 மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை 85,000 ரூபா. 2021 மாடல் எக்ஸ்பல்ஸ் 200 85,000 ரூபா. ஜஸ்ட் ஒரு 25,000 ரூபா டவுன் பேமெண்ட் கொண்டு வாங்க. இந்த வண்டி நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுக்குறேன். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நீங்கள் அதிலே 2023 மாடல் பார்க்குறீங்க. ஜஸ்ட் 8,000 கிலோமீட்டர், அதாவது வெறும் 8,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதோட விலை 1,05,000 ரூபா நான் கேட்குறேன். நேரில் வாங்க, பண்ணிக்கலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் ஒரு 30 ரூபா தான் உங்களுக்கு பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஜாவா பாபர் 42ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு சிங்கிள் சீட்டு தான் வரும். இது ஒரு யூனிக்கான வண்டி. வண்டி வெறும் ஜஸ்ட் 1000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2024 மாடல். இதோட புது வண்டிலாம் கேட்டிங்கன்னா 3 லட்ச ரூபா வரும். நம்ம அவ்வளோலாம் சொல்ல மாட்டோம். வெறும் 1,80,000 ரூபா. 2024 ஜாவா பாபர் 42 சூப்பராக இருக்கும் வண்டி. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி வந்து 2022 மாடல் எட்ஸில ஸ்க்ரம்பர்னு சொல்லுவாங்க. வண்டியோட கண்டிஷன் நீட்டாக இருக்கும். ஜஸ்ட் 12,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. இதுக்கு நான் சொல்கிற விலை 1,15,000 ரூபா. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 40,000 ரூபா முன் பணம் கொண்டு வாங்க, ஃபைனான்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து ஆஃப் ரோடு கிங்குனே சொல்லக்கூடிய வண்டி. ஹிமாலயன்ல ஸ்கிராம் 411 சொல்லுவாங்க. வண்டி சும்மா அட்டகாசமாக இருக்கு. ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி. வண்டி வெறும் 12,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியில ஒரே ஒரு குறைனா பேக் டயர், அது நாங்கள் புதுசு போட்டே கொடுத்துருவோம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட் அண்ட் கிளீனாக இருக்கு. இதுக்கு நம்ம சொல்ற விலை 1,85,000 ரூபா. 2023 மாடலோட விலை 1,85,000 ரூபாய்க்கு தரோம். வண்டி அப்படியே சும்மா அட்டகாசமா இருக்கும். வண்டி உங்க வீடியோல பார்த்தாலே தெரியும். இதுக்கு லோன் ஆப்ஷன் உண்டு. நீங்க வந்து இது ஒரு 1 லேக் வரைக்கும் லோனும் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க, தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குற டாமினார் செக்மெண்ட்ல பார்க்குறோம். டாமினாட்டா நம்மள்ட்ட 250 இருக்கு, 400 இருக்கு. 400 மாடல் வந்து 2019 மாடலு. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30,000 ஓடி இருக்கு. இதுக்கு நம்ம கேட்குற விலை 1,15,000 ரூபா. வெறும் 1,15,000 ரூபாய்க்கு 400 சிசி தரோம். இப்போ நீங்கள் 250 சிசி பார்க்குறது வந்து 2021 மாடலு. வெறும் 12,000மோ 13,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். வண்டி அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு நான் சொல்கிற விலை 1,25,000 ரூபா. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக பார்க்குறது R15 version 2 2011 12 registration model. இதுக்கு நான் சொல்கிற விலை 45 ரூபா. இந்த R15க்கு உங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ண முடியும். பாதிக்கு பாதி இனிஷியல் கொண்டு வாங்க, பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நம்ம எஃப்இசட் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்மள்ட்ட version 1, version 2, version 3 FZ X 4 வண்டிகிட்ட வச்சிருக்கேன். வெர்ஷன் 1ஓட மாடல் 14, சிங்கிள் ஓனர் கண்டிஷன், வண்டி தெளிவாக இருக்கும். திருச்சி நம்பர் 8281 ஃபேன்சி நம்பர், வெர்ஷன் 1 டைப். இதுக்கு நான் சொல்கிற விலை 43,000 ரூபா. வாங்க, ஏதாவது பெஸ்ட்டாக பார்த்து பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ் வேணாலும் ஃபினான்ஸ் பண்ணி தரோம். இது வண்டிக்கு எடுக்குன்னா ஒரு 15,000 இன்சியல் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். வெர்ஷன் 2 2014 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். இதுவும் திருச்சி நம்பர் தான். வண்டியோட கண்டிஷன் நல்லா நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம சொல்கிற விலை 45 ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குறது 2021 மாடல் எஃப்இசட் வெர்ஷன் 3. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 75 ரூபா.
இப்போ எஃப்இசட் எக்ஸ் 2021 மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை சீப்பு தான், வெறும் 65 ரூபா. 15,000 ரூபா முன்பணம் ஒன்று தான் இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வண்டிக்கு 15,000 தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு 20 ரூபா தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அவெஞ்சர் பார்க்குறோம். அவெஞ்சர் வந்து 2022 மாடல், 160 ஸ்ட்ரீட்னு சொல்லுவாங்க. அலாய் வீல் வரக்கூடிய வண்டி. கிலோமீட்டர் 30,000 ஓடி இருக்கு. வண்டி கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர், திருச்சி நம்பரு. இதுக்கு நான் கேட்குற விலை 80 ரூபா. உங்களுக்கு 75,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். ஃபைன் இருந்தால் ஃபைன் லெஸ் பண்ணி தந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குற டியூக் 200 2022 மாடலு. இது வந்து ராமநாதபுரம் நம்பர். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை வந்து 1,60,000 ரூபா. நேரில் வாங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுமோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டியூக் எடுக்கணும்னா நீங்கள் ஒரு 70,000 ரூபா 60,000 முன்பணம் தான் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட கண்டிஷன் எல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்க. பவர்லாம் பக்காவாக இருக்குது. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த வேலையும் சேர்த்துல அப்படியே ரெடி டு டிரைவ் தான். எல்லாருமே ஃபேவரட் வண்டி வந்துருச்சு. MT 15 2022 model. இது வந்து காரைக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன். வண்டி 19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 1,50,000 ரூபா. நேரில் வர கஸ்டமருக்கு 1,42,000 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சிடும். ஃபைன் இருந்தால் ஃபைன் லெஸ் பண்ணி தருவோம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற சுசுகி ஜிக்ஸரு 2019 மாடலு, BS6 variant. வண்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா இந்த வண்டி எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக்காகவும் இருக்கும். உங்களுக்கு மைலேஜும் பக்காவாக தரும். இது நம்ம சொல்கிற விலை ரொம்ப சீப்பு தான், 60,000 ரூபா கேட்குறோம். நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணணுமோ கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடிச்சிக்கலாம். வண்டி கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கும். நம்ம கிட்ட இப்போ பல்சர் கலெக்ஷன் பார்க்குறோம். பல்சர்ட்டை மட்டுமே நம்மள்ட்ட ஒரு 10 வண்டிகிட்ட இருக்கு. ஃபர்ஸ்ட் வண்டி வந்து 2014 model, 15 registration, Trichy number, single owner. சரிங்களா? இதுக்கு நம்ம கேட்குற விலை 43 ரூபா. 40,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். காசோட வாங்க, 38 ரூபா. 2014 15 ரிஜிஸ்ட்ரேஷன். இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அவுட்லுக் நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது 2020 மாடல், கார்பெட் உள்ள வண்டி, BS4 கடைசி வண்டி, 2020 மாடல், பக்கா 20. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 72 ரூபா. நீங்கள் காசோட வாங்க, 68,000 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சு தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது 2021 மாடல் பல்சர் 150 BS6. இது வந்து கட் சீட் கிடையாது, சிங்கிள் சீட்டு, கிக்கர் உள்ள மாடல். இதுக்கு நான் சொல்கிற விலை 75 ரூபா. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் இந்த வண்டிலாம் எடுக்கணும்னா ஒரு 15 to 20 ரூபா முன் பணம் தான் லோன் போட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 2021 மாடல் ட்வின் டிஸ்க்கு, ரெண்டு ஓனர் இது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 75 ரூபா. நேரில் வாங்க, ஒரு 72 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுறேன். வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற 19 180 F, 220 ஓட்டணும், மைலேஜ் வேணும்னா 180 F select பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற விலை ரொம்ப சீப்பு தான். 2019 மாடல் 65 ரூபா. கார்பெட் உள்ள மாடல், ABS உள்ள டைப்பு. நம்ம ஹோண்டா கலெக்ஷன் பார்க்குறோம். ஹோண்டால ஹீரோல கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம பார்க்குற first Passion Pro BS6 variant, 2020 model. இதுக்கு நான் சொல்கிற விலை ரொம்ப சீப்பு, 43,000 ரூபா. 2020 மாடல் பேஷன் ப்ரோ 43,000 ரூபா. காசு ஒரு 10,000 ரூபா முன்பணம் இருந்தாலும் அந்த வண்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது 2021 பேஷன் ப்ரோ. 21 பேஷன் ப்ரோக்கு நம்ம கேட்குற விலை 45 ரூபா. 2021 மாடலுக்கு 45 ரூபா. 10,000 ரூபா முன்பணம் தான் அந்த வண்டி டெலிவரி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற சைன் 2022 மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை 70 ரூபா. ரொம்ப சீப்பு தான். மற்ற கடைக்கு நம்மளே கம்பேர் பண்ணுங்க, ரேட்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். பொருளும் குவாலிட்டியாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்க்குறது 2020 மாடல் ஹோண்டா ஷைனு. இதுக்கு நம்ம கேட்குற விலை 63 ரூபா. நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் ஃபைன் 1 ரூபா, 1 ரூபாலேருந்து 100 ரூபாலேருந்து 1000 ரூபாலேருந்து எவ்வளோ இருக்கோ லெஸ் பண்ணி கையில் கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் பார்க்குற யூனிகான் வந்து 2014 மாடல். இதுக்கு நான் சொல்கிற விலை 42 ரூபா. 40,000 உங்களுக்கு ஃபைனலாக முடிச்சிடறேன். இந்த யூனிகான் எடுக்குன்னா 15,000 ரூபா கொண்டு வாங்க, எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம வந்து மைலேஜ் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம பிளாட்டினா பார்க்குறோம். இது 2020 மாடல் பிளாட்டினா, ஹெச் கியர் டைப்னு சொல்லுவாங்க. ஹெச் கியர்னா உங்களுக்கு டிஜிட்டல் மீட்டர், டிஸ்க் பிரேக்கு, ஒரு கியர் எக்ஸ்ட்ரா வரும் அந்த மாடல். இதுக்கு நான் சொல்கிற விலை 50 ரூபா. 2020 மாடலுக்கு 50 ரூபா சொல்கிறேன். நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணணும்னா கம்மி பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது இங்கே 2020 21 ரிஜிஸ்ட்ரேஷன் பிளாட்டினா 100, சிவப்பு கலர் வண்டி நீட்டாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 52,000 ரூபா. நீங்கள் பார்க்குற வந்து 2018 மாடல் பிளாட்டினா. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 48,000 ரூபா. ஃபைன் இருந்தால் ஃபைன் கழிச்சுக்கலாம். BS4 பக்காவாக இருக்கும். மைலேஜ் லிட்டருக்கு உங்களுக்கு 70 வரைக்கும் தரும். நம்மகிட்ட காசு கம்மியாக தானே இருக்குது அப்படின்னா இந்த இருக்குது சிடி 100 2015 மாடலு, ஜஸ்ட் 25,000 ரூபா. நல்லா அடி தாங்கும், மைலேஜும் வரும். வெறும் 25,000 ரூபா. ஃபைனான்ஸும் தரேன். 10,000 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபைனான்ஸும் போட்டுக்கலாம். செல்ஃபோட வேணும். 2019 மாடல் சிடி 100 ES 48 ரூபா. 45 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சுனா வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஹோண்டா லீவோ, ஆனால் நமக்கு பிராண்டாகவும் இருக்கணும், மைலேஜும் வரணும். ஹோண்டா லீவோ சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ஸ்போர்ட்டி லுக்காகவும் இருக்கும். ஜஸ்ட் வெறும் 50,000 ரூபா. 2020 மாடல் வெறும் 50 ரூபா. கையில் 15,000 ரூபா ஃபைனான்ஸ் போட்டு போயிட்டே இருக்கலாம். பேஷன் ப்ரோ 2013 மாடல், திருச்சி நம்பரு. அவுட்லுக் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 28,000 ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற பேஷன் ப்ரோ 2016 மாடல். அதுக்கு நம்ம கேட்குற விலை 43,000 ரூபா. 40,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். ஜஸ்ட் 15,000 ரூபா முன்பணம் தான் அந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி 2021 மாடல் CD 110 ஹோண்டாலே வரக்கூடிய வண்டி. அது மைலேஜ் நல்லா தரும். அதோட விலை 55 ரூபா. டிவிஎஸ் ரேடியான் ஒயிட் கலரு, போலீஸ்காரங்க நிறையா ஓட்டி பார்த்துருப்பீங்க. மைலேஜும் வரும், உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கக்கூடிய வண்டி. 2019 மாடல், ஜஸ்ட் 42,000 ரூபா. 42,000 ரூபா. 12,000 ரூபா முன்பணம் கொடுங்க, ஃபைனான்ஸ் போட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே பார்க்குற சிட்டி பிளஸ் 2015 மாடலு. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். மாடலுக்கு ஏற்றான குவாலிட்டியாக இருக்கும். ஜஸ்ட் 25,000 ரூபா. இப்போ நீங்கள் பார்க்குற விக்டர் 2016 மாடல். இதுக்கு நம்ம சொல்கிற விலை 28,000 ரூபா. வண்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறது ட்ரீம் நியோ ஹோண்டால உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற விலை 25,000 ரூபா. இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ் நான் ஆப்ஷன் பண்ணி தரேன். ஜஸ்ட் 10,000 ரூபா முன்பணம் கொண்டு வாங்க, ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். எக்ஸல் டே ஒரு 6 வண்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற முதல் வண்டி வந்து 2018 மாடல். அவுட்லுக்கு, டயர் கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்கக்கூடிய வண்டி. 28,000 ரூபா. 10,000 ரூபா முன்பணம் கொடுத்தா ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். 2021 மாடல் ரெண்டுமே. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. இதுக்கு நம்ம சொல்கிற விலை 43,000 ரூபா. காசோட வாங்க, 40,000 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி தரேன். 2021 மாடல். இப்போ நம்ம பார்க்குறது 2020 மாடல். இதுக்கு நம்ம கேட்குற விலை 40 ரூபா. 38 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். இப்போ நீங்கள் பார்க்குற 18 XL 100 just 25,000 ரூபா.
இப்போ நீங்கள் பார்க்குற XL 2016 model just 22,000 ரூபா. எல்லா வண்டிக்கும் ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் 10,000 ரூபா முன்பணம் கொண்டு வந்து ப்ரூஃப் எடுத்து வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஓவரால் நம்ம எல்லா வண்டியுமே உங்களுக்கு காட்டியிருக்கோம். தெளிவாக ரேட்டு எல்லாம் டீட்டெயில் சொல்லியிருக்கோம். தேவைப்படுறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விளக்கம் புரியும். புரியலனா கீழே நம்பர் தரோம், கால் பண்ணுங்க. வண்டி எடுக்கிற மாதிரி இருந்தால் நேராக ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ஃபோன் ஆனால் வண்டி இருக்கா கிளம்பி வந்துக்கிட்டே இருங்க, வண்டி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்ம சொல்கிற முன்பணம் கொடுத்தீங்கன்னா ப்ராசஸ் சீக்கிரமாக முடிச்சு கொடுத்துடலாம். வண்டியோட ரேட்டு ரொம்ப கம்மி பண்ண வேணாம், ஓரளவு நாங்கள் அனுசரித்து வண்டி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். நேரில் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வண்டி எடுக்கிற கஸ்டமர் எல்லாத்துக்குமே 5 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வண்டி எடுத்து முடிச்சிங்கன்னா உங்களுக்கு 5 லிட்டர் பெட்ரோல் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள்.